ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நாம் இந்த நேற்று வரையில் சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். அநேகர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேற்று வரையை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், நிறைய ப்ரோக்ராம்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த நேற்று வரையில் vedhagamத்தோடு கூட கனெக்ட் இருக்கிற நிறைய விஷயங்களை தான் நாம் கொண்டு வரோம். நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்குது, ஆனால் அது எல்லாமே வசனத்தோடு எப்படி ஒத்துப்போகுது அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். We don't want to give you only information. அது பை பிப்ளிக்கலாக இருக்கணுன்றது தான் நம்ம ரொம்ப எதிர்பார்க்கிறோம். இன்றைக்கும் அப்படிப்பட்ட சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்றைக்கி முதலாவதாக ரொம்ப முக்கியமாக நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலுடைய பிரதமராக நெத்தன்யாகு ஜெயிச்சு வந்திருக்கிறார். இது தெரிஞ்ச விஷயம் தானே, இதில் என்ன ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், பதினாறு மாதம் கழித்து அவர் இதுக்கு முன்னாடி இருந்தார், அதற்கப்புறம் பதினாறு மாதம் கழித்து இஸ்ரேலுக்கு பிரதமராக அவரே வந்திருக்கிறார். இதில் அவர் கொண்டு வந்ததில் ஸ்பிரிச்சுவல் காரியங்கள் நிறையாவே இருக்குது. ஏன்னு கேட்டால், இதற்கு முன்னாடி இருந்தவரை விட இவர் மோர் ஸ்பிரிச்சுவல். அதுலேயும் எப்படின்னா, இஸ்ரவேலுடைய ஒரு பகுதியை கூட யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது என்பதில் இவர் ரொம்ப முக்கியமாக கண்ணும் கருத்துமாக இருந்தார். அது மாத்திரமல்ல, இவருடைய மகனும் கூட தோரா வாசிக்கிறதுல அவர் மிக முக்கியமாக ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கட்டும். நாம் விசுவாசிக்கிறோம், உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தேவன்தான் ராஜாக்களாக மாற்றுகிறார். ராஜாக்களை தள்ளி அவர் ராஜாக்களை கொண்டு வருகிறார்னு பார்க்குறோம். இப்போ இந்த நெத்தன்யாகு ராஜாவாக, அதாவது இஸ்ரவேலுக்கு பிரதமராக மாறி இருக்கிறார். இதில் ரொம்ப முக்கியமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அவர் போய் என்ன பண்ணியிருக்கிறாரு, சீஃப் ரபீஸ், அதாவது மிக முக்கியமான ரபிமார்களை போய் சந்திச்சிருக்கிறார். அதில் ஒரு ரபி ரொம்ப முக்கியமாக அவரை பார்த்து சொன்ன வார்த்தை என்னென்னா, நீங்கள் மேசியாவுக்கு முந்தின பிரதமராக இருக்கிறீர்கள், முந்தின ராஜாவாக இருக்கிறீர்கள். அதாவது ரபிமார்களை பொறுத்த வரைக்கும் இஸ்ரவேலுடைய ராஜ்யபாரம் என்பது மேசியாவின் ராஜ்யபாரம். அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து ஆயிரம் வருஷ அரசாட்சி இஸ்ரவேலிலிருந்து பண்ணணும். இது வந்து நாம் எதிர்பார்க்கிற தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மேசியா இயேசு அல்ல. இது வரைக்கும் அவங்களுக்கு மேசியாவாக அவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி இருக்கும்போது அவர்கள் எதிர்பார்க்கிற மேசியா மாம்சத்தில் வெளிப்படுவார். அது மாத்திரமல்ல, எங்கிருந்து வேணாலும் அவர் வருவார். காரணம், யூதர்கள் உலகமெங்கும் சிதறி இருக்கிறபடினாலே. அப்போ அந்த மேசியா வரும்போது அவருடைய காலங்களில் இஸ்ரவேல் உலகத்தினுடைய நம்பர் ஒன் இடத்துல இருக்கும். இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேம் இருக்கும். தேவாலயம் கட்டுவதை மேசியா தான் வந்து கட்டி கொடுப்பாரு. இப்படி அவங்களுக்கு பல நம்பிக்கைகள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் இப்போ நெத்தன்யாகு பார்க்க போகும்போது இந்த ரபிமார் சொல்லியிருக்கிற இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அவர் தெளிவாக சொல்கிறாரு, நான் ஜெயிக்க போகிறேன், எனக்கு பிளெஸிங் கொடுங்கன்னு அவர் கேட்கும் போது அவரை பார்த்து தைரியமாக அந்த ரபி சொல்கிறாரு, நீ மேசியாவுக்கு முந்தின பிரதமர், உனக்கு அடுத்தவராக வரப்போகிறது மேசியா வரப்போகிறார். அது உண்மையா பொய்யான்றது வேற விஷயம். கண்டிப்பாக வருகைக்கு அப்புறம் ஏழு வருஷம் கழிச்சு தான் இயேசு கிறிஸ்துவின் பகிரங்க வருகை இருக்கும். சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு, அதற்கு பிறகு ஏழு வருஷம் கழிச்சு தான் இயேசு வருவார். சகரியா பதினான்கு நான்கின்படி ஒலிவமலையின் மேல் வந்து இறங்குவார். அங்கிருந்து தான் அவர் எருசலேமுக்கு, அர்மகெதோன் யுத்தத்தை முடிச்சுட்டு எருசலேமுக்கு வருவார். அங்கிருந்து ஆயிரம் வருஷ அரசாட்சி நடக்கும். இதுதான் vedhagamத்தில் உள்ளது. ஸோ அவங்க எதிர்பார்க்கிற மேசியா என்பது யார்?
இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, மேசியாவுக்கு எல்லாம் ரெடி ஆயிருச்சு, நீ தான் முந்தின மே மேசியாவுக்கு முந்தின ராஜாவாக இருக்கிற, பிரதமராக இருக்கிற, நீ அவர் வருவதற்கான வழியை ஆயத்தம் பண்ணு. அதாவது எப்படி யோவான் ஸ்நானகன் இயேசு வருவதற்கு வழியை ஆயத்தம் பண்ணினாரோ அதை மாதிரி நீ ஆயத்தம் பண்ணு. நீ ஆயத்தம் பண்ணி அவருக்கு வழியை ரெடி பண்ணிட்டு போ. ஆல்ரெடி நமக்கு எல்லாமே ரெடி ஆயிருச்சு, இன்னும் மேசியா வருவது மட்டும்தான் பாக்கின்னு சொல்றார். எவ்வளோ ஒரு நம்பிக்கை, கான்ஃபிடென்ட் பாருங்க. அந்தி கிறிஸ்து தேவாலயத்தை கட்டி கொடுக்கிறவனாய் வரும்போது அவனை அவர்கள் மேசியாவாக நினைப்பார்கள். அதாவது இந்த அந்தி கிறிஸ்துவை உலகமே அந்தி கிறிஸ்துவை பார்க்கும்போது இவர்கள் மேசியாவாக பார்ப்பார்கள். அவனும் தேவாலயத்தை கட்டி கொடுக்கிறவனாக வருவான். அப்பொழுது இவர்கள் அவனை மேசியாவாக ஏற்றுக்கொள்வார்கள். அந்த மேசியாவைத்தான் இவர் சொல்லுகிறார். பகிரங்கமாய் வரப்போற இயேசுவை குறித்து அவர் சொல்லவில்லை. ஏன்னா அவரை இயேசு அவங்க ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இப்போ இந்த மேசியாவுக்கு முந்தின இடத்துல நீ இருக்கிறேன்னு சொல்வது மூலமாக அடுத்த எலெக்ஷனோ அதுக்கு அடுத்த எலெக்ஷன்லையோ மேசியா வருவார் என்பது அவங்களுடைய நம்பிக்கை. ஆனால் நம்முடைய நம்பிக்கை மேசியா என்பது அபிஷேகம் பண்ணப்பட்டவர், தேவனுடைய குமாரன் யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. அவர் மீண்டும் வருவார், எருசலேமிலிருந்து ஆட்சி செய்வார். அவர் வருவதற்கு முன்பதாக சபை எடுத்துக்கொள்ளப்படும். இது வேதத்தினுடைய தீர்க்க தரிசனம். சீக்கிரம் நிறைவேறப் போகிறது. நாம் அடுத்த காரியத்தை பார்க்க போகிறோம். இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்த சில விஷயத்தினுடைய அப்டேட் மிக முக்கியமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பஞ்சத்தின் வருஷமாக இருக்கும்னு சொல்லி எல்லா நாட்டினுடைய பொருளாதாரமும் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அது மாத்திரமல்ல, ஐஎம்எஃப் சர்வதேச நிதி நாணயமும் அதை பற்றி அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்த வருஷம் மிகப்பெரிய பஞ்சத்தின் வருஷமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி. இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இங்கிலாந்து தேசமானது இப்பொழுது கொஞ்சம் எலெக்ஷன்லாம் முடிஞ்சு அங்கே ஒரு இந்திய வம்சாவளியை சார்ந்த ரிஷி வந்திருக்கிறார். ஆனால் இங்கிலாந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை இப்பொழுது சந்தித்திருக்கிறது. அதாவது இன்னைக்கு பொருளாதார நிலைமையில் உலக நாடுகள் வரிசையில் பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற நாடுகள் வரிசையில் இந்தியா முன்னேறி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உலகளாவிய எல்லா நாடுகளுமே பஞ்சத்தின் உச்சத்தை நோக்கி போய்க்கொண்டே இருக்கிறது. இந்தியாவோட பொருளாதாரம் கூட அக்டோபரோட நவம்பரோட கம்பேர் பண்ணும்போது இங்கிலாந்தோடது மிக மோசம். இங்கே கம்பேர் பண்ணும்பொழுது இந்த இந்தியாவினுடைய பொருளாதாரம் கூட அக்டோபரோட கம்பேர் பண்ணால் நவம்பரோட பார்க்கும்போது வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. இப்படி பல நிலைகளிலே உலகளாவிய பஞ்சமானது உச்ச நிலைக்கு போய்கொண்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக சொன்ன கொள்ளை நோய்க்கு அடுத்து பஞ்சம் என்கிறதான அடையாளம் நம் கண்களுக்கு முன்பாக பெரிய அளவில் போயிட்டே இருக்குது. இதை ஒட்டி இன்னும் சில அடையாளங்களை இயேசு சொன்னார். அதை ஓவராலாக நம்ம அடுத்த பகுதியில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க அதை நம்ம ஓவராலாக பார்க்கலாம். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் நான்கு முதல் எட்டு வசனத்தில் இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்பாக உள்ள அடையாளங்களில் ஏழு சொல்கிறார்.
அதாவது நானே கிறிஸ்து என்று அநேகர் வருவார்கள், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், கொள்ளை நோய், பூமி அதிர்ச்சி, பஞ்சங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். இந்த ஏழுலையும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஏழுமே இப்போ நடக்குது. ஏழும் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் எடுத்து அப்படி பாருங்கள். ஒரு புறம் நான் தான் மேசியான்னு இஸ்ரேல்லையே ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, மேசியாவுக்காக ரபி வந்து அடுத்த மேசியா வரப்போறாரு, அவர் அங்கே இருக்கிறாருன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ரெண்டாவது, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். இயேசு சொன்ன மாதிரியே இன்னைக்கு உலகளாவிய ரஷ்ய உக்ரைனிய யுத்தத்தை நாம் பார்க்கிறோம், செய்தியை நாம் கேள்விப்படுகிறோம். மூன்றாவது, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம். உலகத்திலேயே மிகப்பெரியதான கம்யூனிச நாடு, இரும்பு திரை நாடு என்று சொல்லக்கூடியதான சைனாவில் மிகப்பெரிய ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம். அதாவது சீன அரசாங்கத்தால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அங்கே இப்பொழுது ஜனங்கள் புரட்சியை ஆரம்பித்து விட்டார்கள். கோவிடுக்கு பிறகு இது மிகப்பெரிய புரட்சி. அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இப்பொழுது மிகப்பெரிய வீழ்ச்சியை சீன கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இராணுவம் செஞ்சிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு மாணவர்கள் போராட்டத்தை டேங்கை விட்டு ஏற்றி அவங்க கொண்டாங்க சில பத்து வருஷங்களுக்கு முன்பாக. அப்படிப்பட்ட சீன அரசாங்கமே இன்னைக்கு மக்களுக்கு முன்பாக பணிகிற இடத்திற்கு வந்திருக்கிறது. இது தொடரும், உலகளாவிய மாறும். எல்லா நாடுகளிலும் இந்த ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் பயங்கரமாக எழும்பும். அதாவது ஒரு புரட்சியோ அல்லது ஜனங்களுடைய போராட்டமோ மிகப்பெரிய அளவில் எழும்பும். இது உலகத்தினுடைய மிக முக்கியமான அடையாளம். நான்காவது, ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம். எல்லா நாடும் இப்பொழுது யுத்தத்துக்கு தீவிரித்திருக்கிறது. இதை ஒன்று எக்ஸ்பிளைனே பண்ண வேண்டாம். ரஷ்யா உக்ரைன் மட்டும் இல்லை, நார்த் கொரியா சவுத் கொரியாவாக இருக்கட்டும், இந்தியா பாகிஸ்தானாக இருக்கட்டும், சைனா திபெத்தாக இருக்கட்டும், எல்லா நாடுகளும் இப்பொழுது தங்களுடைய போர் பயிற்சியை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் எப்போ தொடங்கினாலும் இது நடக்கும். இஸ்ரேல் சிரியாவை அடிச்சுக்கிட்டு இருக்குது, பாலஸ்தீனம் இஸ்ரேலிய பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது. இப்படி எல்லா இடங்களிலும் பிரச்சனை போயிட்டே இருக்குது. இது ஒரு புறம் இருக்கிறது. அடுத்து கொள்ளை நோய், கொரோனா பற்றி சொல்ல வேணாம். இப்போ கொரோனா முடிஞ்சிருச்சு நம்ம. ஆனால் இன்னொரு பக்கம் பல இடங்களில் கொரோனா பரவி கொண்டு தான் இருக்கிறது. சிங்கப்பூர்லேயும் இருக்கிறது. ஒரு சொகுசு கப்பலில் எட்நூறு பேருக்கு இருக்கிறது. இப்போ சைனாவில் கொரோனா உச்ச நிலையில் இருக்கிறது. இப்படி கொரோனா மாத்திரமல்ல, பல வியாதிகள், கொள்ளை நோய்கள், பஞ்சம் ஏற்கனவே நம்ம சொன்னோம். பஞ்சத்தினுடைய நிலை இப்பொழுது உச்ச லெவலில் தான் இருக்குது. இன்னும் இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் தொடங்கும் போது மிகப்பெரிய அளவில் இது உங்களுக்கு தெரியும். அடுத்தபடியாக கடைசியாக பூமி அதிர்ச்சி. இந்த வருஷத்தில் மாத்திரம் ஒன்பது புள்ளிக்கு எட்டு புள்ளிக்கு கீழே உள்ள பூமி அதிர்ச்சிகள் பல நடந்திருக்கிறது. பாப்பா நியூகினியாவில் ஆரம்பித்து ருமேனியாவிலிருந்து பல நாடுகளில் பூமி அதிர்ச்சிகள் பல நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் இந்த ஒரு மா வருஷத்தில் மாத்திரம் செத்துருக்கிறார்கள். பூமி அதிர்ச்சிகள் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது ஒழிய குறையில. ஒரு பீரியடில் டெய்லி பூமி அதிர்ச்சி இருந்துச்சு, இப்போ குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் இந்த வருஷம் பூமி அதிர்ச்சிகள் நிறையாவே காணப்பட்டிருக்கிறது. இந்த ஏழு அடையாளங்களும் வேதம் சொன்னபடியே ஒருமித்து நடக்கிறது. இதையெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபம் என்று ஆண்டவர் சொன்னார். அத்தனை அடையாளங்களும் நடைபெறுகிறது. நோவா காலத்து ஜனங்களைப் போல நாம் இராதபடிக்கு ஒரு உணர்வுள்ள இருதயம். இதை சொன்ன ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வருவார். அவர் சொன்னதெல்லாம் நடக்குதுன்னா அவர் வருவேன் என்கிற வாக்குத்தத்தம் நடக்கும். ஒருவேளை கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் அடுத்த நேற்று வரை நிகழ்ச்சியிலே நாம் சந்திக்கலாம். God bless you.